கேஎம்சிஎச் மருத்துவமனையை மூட வேண்டும். kovai சுகாதார பணிகள் அலுவலகம் முன்பு நபர் ஒருவர் தர்ணா. kovai Avinashi சாலையில் உள்ள கேஎம்சிஎச் மருத்துவமனையில் கடந்த மாதம் ராஜா என்பவர் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டதாக மருத்துவமனை நிர்வாகிகள் காவலர்களால் அடித்து கொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக பீளமேடு காவல்துறையினர் இச்சம்பவத்தில் ஈடுபட்ட மருத்துவமனை நிர்வாகிகள், காவலர்கள் உட்பட எட்டு பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் இந்த சம்பவம் மருத்துவமனையில் நடைபெற்றதால் தமிழ்நாடு அரசு மருத்துவத்துறை இதுகுறித்து விசாரணை நடத்தி மருத்துவமனையை மூட வேண்டும் என ரேஸ்கோர்ஸ் பகுதியைச் சேர்ந்த ரகுநாத் என்பவர் பத்து நாட்களுக்கு முன்பு kovai மாவட்ட சுகாதார பணிகள் மற்றும் குடும்ப நலத்துறை அலுவலகத்தில் மனு அளித்தார். இந்நிலையில் மனு அளித்து பத்து நாட்களுக்கு மேலாகியும் இதுநாள் வரை எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என கூறி சுகாதார பணிகள் அலுவலகம் முன்பு இன்று ஜூன் பனிரெண்டாம் தேதி அமர்ந்து அவர் தர்ணாவில் ஈடுபட்டார். தர்ணாவில் ஈடுபட்ட அவர் மருத்துவத்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அரசு அதிகாரிகள் செயல்படுவதில்லை எனவும் குற்றம் சாட்டினார்.
கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அந்த நாளில் வந்து கேஎம்சிஎச் ஹாஸ்பிட்டலில் ஒருத்தர் அடித்து கொன்றுருக்காங்க. அடித்து கொன்ன விஷயம் வந்து இன்றைக்கி வெளியெல்லாம் வந்திருந்தாலுமே பட் இது சம்மந்தமாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி போட்டு டெப்டி டைரக்டர் ஆஃப் மெடிக்கலில் நான் புகார் கொடுத்துருந்தேன். புகார் கொடுத்து உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு பதிமூணு பதினாலு நாள் ஆகுது. பதினாலு நாள் ஆயி பதினாலு நாள் ஆயுமே எந்த விதமான நடவடிக்கையும் இன்னும் எடுக்கலை. நான் போய் ஜாயின்ட் டைரக்டர் ஆஃப் மெடிக்கலில் சொன்னேன். சொன்னதுக்கு அவர் சொல்கிறாரு, இனிமேல் தான் டாக்டர் டீம் ஃபார்ம் பண்ணணும், ஃபார்ம் பண்ணி அதுக்கு பிறகு தான் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இது வந்து என்னமோ ஒரு சப்ப மேட்ருன்னு சொல்லுவாங்கள்ல, சப்ப மேட்ருக்கு எடுக்கிற மாதிரி ஒரு பதிலாக இருக்குது. ஆனால் அந்த மாதிரி கிடையாது. இது சீரியஸான மேட்ரு. கேஎம்சிஎச் ஹாஸ்பிட்டலுங்கிறது coimbatore இல் பெரிய ஹாஸ்பிட்டலு. அவங்க இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கை. பட் நடவடிக்கைங்கிறது இது வரைக்குமே வந்து மருத்துவத்துறை சார்ந்து எடுக்கவே இல்லை. இது வந்து ரொம்ப லேட் பண்ணுறாங்க. தாமதப்படுத்துறதுங்கிறது நம்ம வந்து என்ன சொல்கிறது, ஆறுன கஞ்சி பழங்கஞ்சிம்பாங்க, அது மாதிரி ஒன்றுமில்லாமல் போயிட மாட்டேங்குங்க. பாவம், நான் வந்து ஏழை குடும்பம், அவங்கெல்லாம் அழுகிறது கண்ணீர் இதெல்லாம் வந்து சும்மா விடாது. எங்கிட்ட பார்த்து ஒரு சில பேர் கேட்டாங்க, கேஎம்சிஎல் கேஎம்சிஎச் ஹாஸ்பிட்டல் வந்து எவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் தெரியுமா, நீங்கள் ஒரு சாதாரணமான ஒரு ஆள், நீங்கள் போய் மோதுறீங்களே சரியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் வந்து சாதாரணமான ஆள் தான், அதில் ஒன்றும் மாற்று கிடையாது. அதனால தான் நான் வந்து இங்கே உட்காந்துருக்கேன். பட் வந்து நடவடிக்கை வந்து துரிதப்படுத்தணும். இவங்களுடைய ஹாஸ்பிட்டலுடைய லைசன்ஸ் ரத்து பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டல் மூடணும். இதுக்கு வந்து ஒரு நியாயமான ஒரு பதில் கிடைக்கலன்னா உங்களுக்கு தொடர்ந்து இது போன்ற செயல்கள் ஈடுபடுறதுக்கு மற்ற இது போன்று இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் வந்து தயங்க மாட்டாங்க. ஏழை பாழை இல்லாதவங்க, ஒன்றும் இல்லாதவங்க, அவங்களையெல்லாம் வந்து அடித்து கொள்றதுக்கு தயங்க மாட்டாங்க. நான் வந்து ஒரு தனி ஒரு நபரா நபராக தான் வந்து போராடுறேன், கேட்குறேன். பட் ரிப்ளை வந்து சரியில்லை. அரசு செயல்படுதுங்க, அதில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் புரிஞ்சுங்களா, அதிகாரிகள் joint director of medical power இருக்குல்ல, அவர் வந்து இந்நேரம் கூப்பிட்ருக்கணும்ல, கூப்பிட்டு கேட்டிருக்கணும்ல, சார் ரத்து பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னாலே அடுத்த நிமிஷம் இங்கே இருப்பாங்கல்ல, யாருமே வரலையே, ஹாஸ்பிட்டல் ரன் ஆகிட்டு தான் இருக்குது.
இதை வந்து பத்திரிகையில் மட்டும் படித்தா பத்தாது, அது நியாயமாக இருக்கணும். என்னுடைய கோரிக்கைகள் அனைத்துமே வந்து நியாயத்தின் அடிப்படையில் தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி ஊழல் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக போராடிட்டு இருந்தேன். இதே போல் ஏழை பாழைகளெல்லாம் வந்து இந்த மாதிரி அடித்து கொன்று போட்டு கடைசியில் வந்து தெரியாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்கன்னா நியாயம் இல்லை. அவங்க மேலே வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும். அது அதிகாரிகள் வந்து வட்டத்தில் நிறைய பேர் வந்து கருப்பு பூனைகள் இருக்கிறாங்க. போட்டிருந்தாலுமே மருத்துவத்துறையில் எடுக்கணும்லங்க. மருத்துவத்துறை சார்ந்து எடுக்கவே இல்லையே. துறை சார்ந்து தானே அது புகார். அதனால் துறை சார்ந்து தான் கொடுத்துருக்கோம். இவங்க மேலே உரிய நடவடிக்கை எடுக்கணும்.